வணக்கம் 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 அன்பு நண்பர்களே, உங்கள் அன்பிற்குரிய ஏகேஜி சித்தார்த்த பெண்மணி. எனக்கு ஜூன் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவருடைய அன்பிற்குரிய மருதமலை முருக மச்சான் கிட்ட எனக்கான விசேஷமான உத்தரவு வந்தது. அடுத்து மச்சானை பார்க்கறதுக்காக கிளம்பிட்டேங்களே. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டி வந்து பார்த்தோன்னா ஆக போகுது. ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி வந்து பார்த்தோன்னா ஆக போகுது. இந்த அற்புதமான வந்து பார்த்தோன்னா நாளில் அன்பிற்குரிய மருதமலை முருக மச்சான் நான் தரிசனம் பண்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள், ரொம்ப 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 பெரிய வந்து பார்த்தோன்னா திருப்தி. இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறேன். எஸ், அப்கோர்ஸ் வந்து பார்த்தோன்னா ஏடிஎம்கே பத்தி தான் வந்து பார்த்தோன்னா பேச போறேனே. நாளைக்கு சனி வக்கர பயிற்சி வந்து பார்த்தோன்னா தொடங்குதுங்களே. சனி வக்கர பயிற்சி நார்மலா சனி பயிற்சின்றது வந்து பார்த்தோன்னா சனி ஒரு கிரகத்துல இருந்து வந்து பார்த்தோன்னா ஒரு இடத்துல இருந்து ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னா மாறுறது வந்து பார்த்தோன்னா சனி பயிற்சி. சனி சனின்ற ஒரு கிரகம் வந்து பார்த்தோன்னா ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பார்த்தோன்னா போறது சனி பயிற்சி. ஆனா அப்பேற்பட்ட சனியே வந்து பார்த்தோன்னா வக்கர சனி பயிற்சியா வந்து பார்த்தோன்னா மாறுது. நம்ம எல்லாம் சொல்லுவாங்களே வக்கர புத்தி வந்து பார்த்தோன்னா இருக்க பாரு, அதாவது ஆக்ரோஷமா வந்து பார்த்தோன்னா இருக்கிறது. நினைச்சா வந்து பார்த்தோன்னா இந்த அரக்க குணத்தோட எல்லாத்தையும் அடைஞ்சே தீரணும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் இருப்பாங்களே. இப்ப அரக்க குணம் வந்து பார்த்தோன்னா பாரு நீலாம் வந்து பார்த்தோன்னா எப்படி இருக்கு அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி வக்கர சனி பயிற்சி. வக்கரன்னா வந்து பார்த்தோன்னா ரொம்ப உக்கரமா இருக்கக்கூடிய, ரொம்ப கோபமா இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கம் நாளையிலிருந்து வந்து பார்த்தோன்னா வெற்றிகரமா வந்து தொடங்குது. ஸோ இதால வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும்? ஃபர்ஸ்ட் எல்லா ராசினரும் நீங்க வந்து பன்னெண்டு ராசி வந்து பார்த்தோன்னா எடுத்துங்க. தாராளமா நீங்க மேஷம் முதல் வந்து பார்த்தோன்னா மீனம் வரை இருக்கக்கூடிய எல்லா ராசியும் வந்து பார்த்தோன்னா எடுத்துங்க. எல்லா நட்சத்திரக்காரங்களும் வந்து பார்த்தோன்னா எடுத்துங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா நிறைய பேர், நிறைய ஜோசிக்காரங்கள் நிறைய வீடியோலாம் போட்டு இந்த சனி வக்கர பயிற்சியில் உங்களுக்கு அது கிடைக்க போகுது, இது கிடைக்க போகுது, இப்படி ஆக போகுது, அப்படி ஆக போகுது, இது நடக்க போகுது, அது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்டோரியை சொல்லிட்டு இருப்பாங்க. நான் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா, ஜோதிடத்தை நீங்க நம்புங்க, ஜோதிடத்தை நீங்க நம்புங்க, அஸ்ட்ராலஜி நீங்க எந்த அளவுக்கு நம்பணுமோ அந்த அளவுக்கு ஆணித்தரமா நம்புங்க, முழுமையா வந்து பார்த்தோன்னா நம்புங்க. ஆனால் அது எல்லாவற்றையும் தாண்டி, அது எல்லாவற்றையும் தாண்டி இதை எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கக்கூடிய, உங்களுடைய ஜாதக கட்டத்தை மாற்றி அமைக்கக்கூடிய, உங்களுடைய வந்து பார்த்தோன்னா கிரக பெயர்ச்சிகளுடைய தாக்கத்தை வந்து பார்த்தோன்னா மாற்றி அமைக்கக்கூடிய ஏகல இறைவனை வந்து பார்த்தோன்னா பரிபூர்ணமா நம்புங்க. ஏகல இறைவனை வந்து பார்த்தோன்னா நீங்க பரிபூர்ணமா வந்து பார்த்தோன்னா நம்புங்க. அப்படி நம்பும் போது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நூறு சதவீதம் வந்து பார்த்தோன்னா உருவாகியே தீருங்களே. சோ பன்னெண்டு ராசியினர் வந்து நீங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயங்கள், சனீஸ்வர பகவானுடைய வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா ரொம்ப சிம்பிளானது தான். எந்த அளவுக்கு நீதி தவறாம இருக்க முடியும், நியாயமா நடந்துக்க முடியும், தர்ம சிந்தனையோட வந்து பார்த்தோன்னா நடந்துக்க முடியும், பிறருக்கு வந்து பார்த்தோன்னா உதவு வந்து பார்த்தோன்னா முடியும், பிறருக்கு வந்து பார்த்தோன்னா உணவளிக்க முடியும், ஊனமுற்ற வந்து பார்த்தோன்னா குழந்தைகள், இந்த ஸ்பெஷல் சைல்டு வந்து பார்த்தோன்னா தெய்வ குழந்தைங்களா இருக்காங்கல்ல, இல்லை வந்து பார்த்தோன்னா இந்த வந்து வயதானவர்கள், இவர்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க சப்போர்ட்டிவிட்டியா இருக்க முடியும். அவங்களுக்கு முடிஞ்சா வந்து பார்த்தோன்னா ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, இல்லை வந்து அனாதாசிரமம் போறது, முதியோர் இல்லத்துக்கு போறது, அந்த மாதிரியான ஒரு விஷயத்த கரெக்டா வந்து பார்த்தோன்னா ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி வந்து எல்லா பிள்ளைகளும் வந்து பார்த்தோன்னா பெற்றோர்களை மதிக்க வந்து பார்த்தோன்னா கத்துக்குங்க. அப்பா அம்மா இல்லை அப்படின்னா இந்த நிலைமைக்கெல்லாம் யாரும் வந்து பார்த்தோன்னா வந்திருக்கவே மாட்டாங்களா. அவங்க தான் இந்த லோகத்துக்கு நம்மளை அறிமுகம் வந்து பார்த்தோன்னா படுத்தி வச்சிருக்காங்க. ஸோ அப்பா அம்மாவை மதிக்க வந்து பார்த்தோன்னா கத்துக்குங்க. இந்நாள் வரைக்கும் மதிக்காதவங்க அட்லீஸ்ட் நாளிலிருந்தாச்சும் வந்து பார்த்தோன்னா அப்பா அம்மாவை மாமனார் மாமியாரை ஒழுங்கா மதிக்க வந்து பார்த்தோன்னா கத்துக்குங்க. அப்படி நீங்க ஒழுங்கா மதிக்கல, அவங்களுக்கு உண்டான ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தோன்னா கொடுக்கல, அவங்களுக்கு உண்டான அடிப்படை தேவைகளை வந்து பார்த்தோன்னா நீங்க நிறைவேற்றி வந்து பார்த்தோன்னா கொடுக்கல, அவங்களுக்கு உண்டான உண்ண உணவு, உருக்க உட உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு விஷயங்களை நீங்க பண்ணி கொடுக்கல. நீங்க வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்க ஹஸ்பண்டை கூட்டிட்டு தனி குணத்திடம் போறேன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் போயிருக்கீங்களோ அது எல்லாமே நாளைக்கு சனி பயிற்சியில வச்சு செய்ய போதுங்களே. கிட்டத்தட்ட ஒரு மூணுல இருந்து ஒரு நாலு மாசம் ரொம்ப ஆக்ரோஷமா வந்து பார்த்தோன்னா இருக்கும். சனின்றது முழுக்க முழுக்க வந்து பார்த்தோன்னா நீதியை நிலைநாட்டக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு நபர். ஸோ அப்ப இந்த நீதியை நிலைநாட்டக்கூடிய நபர்ல ஏற்கனவே யார் யாரெல்லாம் வந்து பார்த்தோன்னா என்னெல்லாம் கேஸ்ல வந்து பார்த்தோன்னா இருக்காங்களோ அவங்க எல்லாருமே திரும்ப வந்து பார்த்தோன்னா மாட்ட போறாங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா ஜெயில் தண்டனை அப்படின்ற ஒரு விஷயங்கள் உறுதியா வந்து பார்த்தோன்னா ஆயிடுங்களே. எக்ஸ்பெஷலி ஏடிஎம்கே வந்து பார்த்தோன்னா பொறுத்த வரைக்கும் நம்ம கொடநாடு வழக்கு வந்து பார்த்தோன்னா தோண்டப்படும். கொடநாடு வழக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா யார் யாரெல்லாம் அதுல சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அவர்களுக்கு வந்து கட்டாயம் ஒரு மிகப்பெரிய தண்டனை அப்படின்ற ஒரு விஷயங்கள் இந்த சனி வக்கர பெயர்ச்சியால் வந்து பார்த்தோன்னா கொடுக்கப்படும். அதே மாதிரி ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சியை யார் யாரெல்லாம் உள்ள இருந்துகிட்டே ஒரு பொறுப்புல வந்து பார்த்தோன்னா இருந்துகிட்டே, அது இப்போது இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் வந்து பார்த்தோன்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், இல்ல வந்து பார்த்தோன்னா எப்பவுமே எடக்கு முழுக்கா பேசிட்டு இருக்க திரு ஜெயக்குமாரா வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், இல்ல ஆர்பி உதயகுமாரா இருக்கலாம், இல்ல வந்து பார்த்தோன்னா கே பி முனுசாமியா வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், எக்ஸ்ஆர்ஒய் யார் யாரெல்லாம் வந்து பார்த்தோன்னா அந்த கட்சிக்குள்ள உள்ள இருந்துட்டு அந்த கட்சி அழிக்கலாம்னு வந்து பார்த்தோன்னா நினைச்சிட்டு இருக்காங்களோ, இல்ல வந்து பார்த்தோன்னா அதற்குண்டான வேலைகளை வந்து பார்த்தோன்னா பார்த்து இருந்தாங்களோ அவர்களுக்கு எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா கட்டாயம் இந்த சனி வக்கர பெயர்ச்சி வந்து பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனையை உருவாக்கி கொடுக்க போது. கரெக்டா நாளையில இருந்து கால்குலேட் பண்ணீங்க, ஜூன் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஜூன் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து கரெக்டா ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் எடுத்துங்க, அரை மண்டலத்துல இருந்து ஒரு மண்டலம். இந்த ஒரு மண்டலத்துக்குள்ள ஒட்டுமொத்த வந்து பார்த்தோன்னா ஒட்டுமொத்த அதிமுகனரும் அந்த அம்மாவுடைய ஜெயலலிதா அம்மாவுடைய சமாதியில போய் உக்காந்துட்டு கத்த போறாங்க, கதற போறாங்க, அழ வந்து பார்த்தோன்னா போறாங்க. உள்ள போய் உக்காந்துட்டு வந்து பார்த்தோன்னா, அம்மா இந்த கட்சியை நாங்க இப்படி வந்து பார்த்தோன்னா அழிச்சிட்டோமா, இப்படி வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டோமா, எங்களை மன்னிச்சிருமா, இதுக்கப்புறம் நீங்க சொல்றதை வந்து பார்த்தோன்னா கேட்கறோமா அப்படின்னு சொல்லிட்டு கத்த போறாங்க, கதற போறாங்க, திருந்தி வாழ போறாங்க, செஞ்ச தப்புக்கு எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா மன்னிப்பு கேட்க போறாங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலைகள் உருவாக போகுது. அதிமுக தொண்டர்களே தயாரா வந்து பார்த்தோன்னா இருங்க.
கட்டாயம் அந்த அம்மாவுடைய வந்து பார்த்தோன்னா ஜெயலலிதா அம்மாவுடைய சமாதிக்கு போயிட்டு எல்லாரும் கற்பூரம் அணிச்சு சத்தியம் பண்ண போறாங்க. பாலை வச்சுட்டு வந்து பார்த்தோன்னா சத்தியம் பண்ண போறாங்க. இதுக்கப்புறம் இந்த கட்சிக்கு ஒருபோதும் நாங்க துரோகியா வந்து பார்த்தோன்னா இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நபர்களும், அதாவது மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம், கீழ்மட்டத்திலிருக்கு மேல்மட்டம் வந்து பார்த்தோன்னா இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் உட்பட எல்லாருமே அந்த அம்மாவுடைய சமாதிக்கு போயிட்டு மனசார மனம் திருந்தி வந்து பார்த்தோன்னா மன்னிப்பு கேட்க போறாங்க. கேட்டே ஆகணும், கட்டாயம் கேட்டே ஆகணும், கட்டாயம் கேட்டே ஆகணும், கட்டாயம் கேட்டே ஆகணும். இல்ல அப்படின்னா அந்த அம்மாவுடைய ஆன்மா என்னெல்லாம் பண்ண காத்திருக்கு அப்படின்றத இந்த சனி வக்கர பயிற்சி மூலியமா நீங்க பார்க்கலாம். நார்மலாவே இந்த இது சொல்லுவாங்கல்ல, சும்மாவே ஆடுவாங்க. இந்த கையில வர சலங்கை வந்து பார்த்தீங்கன்னா கட்டி விட்டு, காலில் வர சலங்கை வந்து பார்த்தீங்கன்னா கட்டி விட்டு, பம்பை உடுக்க வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சா எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா ஆடுவாங்களா. அந்த மாதிரி இந்த நல்லது செய்யலாம் நினைக்கக்கூடிய எல்லா ஆன்மாக்களுக்கும், நல்லது செய்யலாம் நினைக்கக்கூடிய எல்லா ஆன்மாக்களுக்கும், மனிதர்கள் உட்பட எல்லா புனித ஆத்மாக்களுக்கும், தெய்வ பக்தி இருக்கக்கூடிய எல்லா ஆத்மாக்களுக்கும் இந்த சனி வக்கர பெயர்ச்சி மூலியமா வந்து பார்த்தோன்னா நல்லது நடக்கும். இந்த சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தோன்னா அந்த ஆத்மாக்களுக்கு ஃபுல்லா சப்போர்ட் பண்ணுவாரு. அந்த மனிதர்களுக்கு ஃபுல்லா வந்து பார்த்தோன்னா சப்போர்ட் பண்ணுவாரு. இந்த வார்த்தையை நல்லா நோட் பண்ணி வந்து பார்த்தோன்னா வச்சுங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த ஒரு விஷயங்கள் லைனா வந்து பார்த்தோன்னா நடக்க போகுதுங்களே. அது மூலியமா ஒரு பெரிய விடிவு காலம் வந்து பார்த்தோன்னா பிறக்க போது. அதிமுகன்ற ஒரு கட்சியை பிடிச்சிருந்த அனைத்து பீடைகளும் அனைத்து தரித்திரங்களும் வந்து பார்த்தோன்னா இந்த சனி வக்கர பெயர்ச்சி மூலியமா காணாம வந்து பார்த்தோன்னா போக போது. புதியதோ ஒரு தலைமை உருவாக போது, புதியதோ ஒரு பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்க வந்து பார்த்தோன்னா போறாங்க. ஆட்டோமேட்டிக்கா வந்து பார்த்தோன்னா பெரிய மாற்றங்கள் உருவாக போது. இந்த சனி வக்கர பெயர்ச்சி மூலியமா அடுத்த தமிழ்நாட்டுல மூணு சட்டமன்ற இடைத்தேர்தலும் வந்து பார்த்தோன்னா வருங்களே. இது என்னுடைய வந்து பார்த்தோன்னா பர்சனலான கணிப்பு. ஸோ அதனால மூணு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்து பார்த்தோன்னா வரும். ஏற்கனவே இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு கொங்கு பெல்ட்லயோ இல்லை வந்து பார்த்தோன்னா சவுத் பெல்ட்லயோ இல்லை இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய வெஸ்ட் பெல்ட்லயோ வந்து பார்த்தோன்னா கட்டாயம் ஒரு மூணு இடைத்தேர்தல் வந்து பார்த்தோன்னா வருவதற்கு தேவையான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து பார்த்தோன்னா அதிகங்களே. ஸோ அதனால அந்த வந்து இடைத்தேர்தலில் அதிமுகவுடைய புதிய தலைமை, அதிமுகவுடைய புதிய பொதுச் செயலாளர் வந்து அந்த மூணு இடைத்தேர்தலும் வந்து பார்த்தோன்னா வெற்றி பெற்று அதிமுக தொண்டர்களுக்கும் அதிமுக வந்து பார்த்தோன்னா கட்சியினர்களுக்கும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு உயிர்ப்பு சக்தியை வந்து உருவாக்கி கொடுக்க போறாங்க. அப்படி கொடுக்கறது மூலியமா மீண்டும் வந்து பார்த்தோன்னா மீண்டும் அதிமுக அரியணையில உட்கார்றதுக்கும் சிம்மாசன சிம்மாசனத்துல உட்கார்றதுக்கும் ஆட்சி கட்டில வந்து பார்த்தோன்னா உட்கார்றதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உட்கார்றதுக்கும் வந்து பார்த்தோன்னா இந்த மூணு இடைத்தேர்தலும் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமா இருக்கும். ஆல்ரெடி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயந்தாங்குழித்தனமா ஆல்ரெடி வெளியே போயிட்டாரு, ஒதுங்கிட்டாரு. ஆனா இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா வர இடைத்தேர்தலில் புதிய தலைமையை சந்திக்கும். அந்த புதிய தலைமைக்கு வந்து ஜெயலலிதா அம்மாவுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா இருக்கும். பிளஸ் வந்து பார்த்தோன்னா எம்ஜிஆர் தாத்தாவுடைய வந்து பார்த்தோன்னா ஆசீர்வாதம் பரிபூர்ணமா வந்து பார்த்தோன்னா இருக்கும். அறிஞர் அண்ணாவுடைய வந்து பார்த்தோன்னா ஆசீர்வாதம் பரிபூர்ணமா வந்து பார்த்தோன்னா இருக்கும். காமராஜர் ஐயாவுடைய வந்து பார்த்தோன்னா ஆசீர்வாதம் பரிபூர்ணமா இருக்கும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தாத்தாவுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா இருக்கும். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தாத்தாவுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா இருக்கும். தீரன் சின்னமலை கவுண்டர் தாத்தாவுடைய வந்து பார்த்தோன்னா ஆசீர்வாதம் வந்து பரிபூர்ணமா வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. அப்பேற்பட்ட ஒரு மிராக்கல் நடக்கத்தான் வந்து பார்த்தோன்னா போகுது. நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். அதிமுக எழுச்சி பெறட்டும், தமிழ்நாடு வளம் பெறட்டும், நானிலம் செழிக்கட்டும், ஆன்மீகமே ஆளட்டும், ஆன்மீகவாதிகளே ஆளட்டும். அந்த ஜெயலலிதா அம்மாவுடைய வந்து பார்த்தோன்னா ஆன்மாவுடைய கனவு நிறைவேறட்டும். வாழ்த்துக்கள். நல்லது மட்டுமே நடக்கட்டும். இந்த சனி வக்கர பெயர்ச்சால என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்றத நீங்க அனைவரும் கண் கூட வந்து பார்த்தோன்னா பார்க்கலாம். அப்பேற்பட்ட ஒரு விசேஷங்கள் நடக்கத்தான் வந்து பார்த்தோன்னா போதுங்களே. நல்லது நல்லது மட்டுமே நடக்கட்டும். சிவாய நமக, சிவாய நமக. தேசமும் தெய்வீகமும் எமது இரண்டு கண்கள் வந்து பார்த்தோன்னா என முழங்கிய திரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தாத்தாவுடைய திருவடிகளும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தாத்தாவுடைய திருவடிகளும் வணங்கி இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இனி வருங்காலமும் சிறப்பானதவை அமையட்டும். எல்லாவற்றுக்கும் ஒரு விமோசனம் வந்து பார்த்தோன்னா கிடைக்கட்டும். நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். நிறைய பேர் கடன்ல வந்து பார்த்தோன்னா இருக்கலாம். உங்க கடன் எல்லாம் தீரப்போது. நீங்க ரெடியா வந்து பார்த்தோன்னா இருங்க. அதற்கு தேவையான பண வரவு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எங்கெங்கிருந்து வரப்போகுதுன்னே தெரியாம பல இடத்துல இருந்து வரப்போது. உங்களுடைய பொருளாதார சூழ்நிலை வந்து பார்த்தோன்னா மாறப்போகுது. இது எல்லாத்தையும் இந்த சனி வக்கர பயிற்சி வந்து பார்த்தோன்னா மாத்தி கொடுக்க போகுது. அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நன்றிகள், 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 நன்றிகள். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம். ஜெயலலிதா அம்மாவுடைய நாமம் வாழ்க, எம்ஜிஆர் ஐயாவுடைய நாமம் வாழ்க, அறிஞர் அண்ணாவுடைய நாமம் வாழ்க. நல்லதே நடக்கட்டும்.